ஸ்டூடெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, மலேசியாவில் இருக்கிற நம்ம யூடியூப் ஃப்ரெண்டு வந்து உங்கள் வீடியோ எல்லாமே பிடிச்சிக்கிச்சு அவங்களுக்கு. அதனால் உங்களுக்காக காம்ப்ளிமெண்ட் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, அனுப்பியிருக்காங்க. ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வச்சாங்க. நேற்று தான் பார்சல் வந்துச்சு. நேற்று யூ வீட்டுக்கு போகவுமே எனக்கு அந்த பார்சல் கிடச்சிச்சு. இன்றைக்கி நான் எல்லாமே கொண்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், அவங்க டேஸ்ட்டை பாருங்கள். இதெல்லாம் கேர்ள்ஸுக்கான். எவ்வளோ அழகாக லைக் பண்ணி எடுத்திருக்காங்க பார்த்தா. இது கேர்ள்ஸுக்கு. நீங்கள் பாய்ஸ், நீங்களாம் வீரர்கள் இல்லையா, அதனால் உங்களுக்கு சு ஸ்பைடர்மேன். ஆ சரி, இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்களேன், pencil, scale, crayons, geometry box, sharpener, eraser எல்லாமே இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. உங்கள் கிளாஸ் ரூம் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஆ நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? கேர்ள்ஸ் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? பாய்ஸ் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? ஓகே, எல்லாரும் ஃபஸ்ட்டு thank you சொல்லுங்கள். Thank you so much aunty சொல்லுங்கள். All of you get up, get up. Very good. நீங்களும் நீங்களும் உங்கள் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும். கடவுள் உங்களை வாழ்த்தட்டும். எங்களுக்கு பரிசு கொடுத்தது மிக்க மகிழ்ச்சி. Thank you aunty, thank you so much. Very good. வாங்கப்பா, ஒவ்வொருத்தராக வாங்கிக்கிங்க. First girls, come on, girls first, next boys. Okay. Ah thank ah very good.
Thank you aunty.
Thank you aunty சொல்லுங்கள். நூருல் ஆன்ட்டிக்கு thank you சொல்லுங்கள். ஆ thank you Nurul aunty சொல்லுங்கள்.
Thank you. Thank you Noorul aunty.
Ah Nurul Nurul aunty. Ah
Thank you Noorul aunty.
very good. Louder சொல்லுங்கள். ஆ
Thank you aunty.
Nurul aunty.
Thank you Noodle aunty.
Ah noodle இல்லை, நூருல். உங்களுக்கு பேர் வரமாட்டேங்குது, சாரிப்பா. ஆ Very good.
Thank you Noorul aunty.
Ah Ah
Thank you Noorul aunty. Thank you Noorul aunty.
very good,
Thank you Noorul aunty.
very good,
Thank you Lulu aunty.
very good,
Thank you Lulu aunty.
very good. Balance ஒன்று இருக்குப்பா. இது வந்து யார் வரல இன்னைக்கு? நமக்கு கௌசல்யா வரல. இதுக்கு நாளைக்கு எக்ஸாம் கட்டாயம் அவங்க வந்துருவாங்க. இன்னைக்கு எக்ஸாம் இல்லைல்ல, நாளைக்கு வந்துருவாங்க. நாளைக்கு இதை கௌசல்யாவுக்கு கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஒன்று பேலன்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ boys come on. Ah how to say
Thank you.
Nurul aunty.
Thank you Noorul aunty.
Very good,
Thank you Noorul aunty.
very good.
Thank you Noorul aunty.
Nurul aunty, very good,
Thank you Noorul aunty.
very good.
Thank you Nurul.
Very good.
Thank you Nurul aunty.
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 Very good. பாய்ஸ்லப்பா கவனிக்கப்பா, பாய்ஸில் ரெண்டு பேலன்ஸ் இருக்கு. யார் யார் வரலாம் சொல்லுங்க பாப்பா. நீங்களே சரவணா, பாலா, அவங்க ரெண்டு பேருக்கு இது. ஆக மொத்தம் த்ரீ இருக்குது பேலன்ஸு. இதை நாளைக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஆ one once again all of you say thank you so much. Very good. Good you place.